கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பதுதான் எங்களுடைய அனுபவம். தோல்வி என்ற வேள்வியில் மூழ்கி மூழ்கி தவித்து தவித்து அத்தனை சுமைகளையும் சுமந்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு அனுபவம் தான் அந்த கவலைகளை மறந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி செல்வதற்கு உதவியாக இருக்கின்றது. கல்வியை விட நாங்கள் பெற்ற அனுபவங்களை மற்றவர்களிடம் பகிர்வதால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது இந்த இடத்தில். தம்பி, வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்குன்னு சொல்லியிருக்காங்களே, வாழ்க்கைனா என்னப்பா அப்படின்னு தம்பி சொன்னாரு. அது என்னக்கா, இலையில ஊத்துற ரசம் மாதிரி எந்த பக்கத்து போகுதுன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல அப்படின்னு சொன்னாரு. தடுமாற்றம் வந்து அங்க இருந்து நம்ம கீழே விழுகிற நிலைமை வரும்போது நாம் பெற்ற அனுபவம் தான் நமக்கு எந்த அடியும் விழுந்துடாம நம்மை தாங்கி பிடிக்கும் அப்படின்றத கல்வியில் அச்சடித்த பக்கத்தை படிக்கின்றோம். ஆனால் அனுபவம் என்பது அன்றாடம் வாழ்க்கையை படிப்பது.